திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தேசிய தன்னார்வ ரத்த தான முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார்.
விளக்கினை ஏற்றி வெளியே அருகில் விளக்கின் முன்னே வேதனை மாறும் விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே.
மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய டீன் டீன் சொல்லும்போது சொல்லியிருந்தாங்க, இந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி வந்து தேசிய ரத்த தான தினமாக வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து அதை கொண்டாடிட்டு வந்தாலுமே கூட அக்டோபர் ஒன்றாம் தேதி அவங்க ஸ்பெசிஃபிக்காக கேட்டிருந்தாங்க, சார் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு போக முடியுமா அப்படின்ட்டு. அந்த இடத்துல பயங்கர இது. பட் என்ன, நம்ம லாஸ்ட் இயரோட ஃபீட்பேக் என்ன சொன்னாங்கன்னா, கம்பல்சரியா இந்த ஈவெண்ட்டுக்கு கலெக்டர் தான் வரணும் அப்படிங்கிறதுனால என்னுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு ஒரு வார காலம் தாமதமாக நடந்தாலுமே கூட என்னுடைய கால என்னுடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு இந்த ஒரு நேர மாற்றத்திற்கும் தேதி மாற்றத்திற்கும் அனுமதித்த இந்த அமைப்புக்கு நன்றியை கூறி, உங்க எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, நாங்கள் நீங்கள் எல்லாம் மாவட்டம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு அரசாக இருந்தாலும் சரி, ஒரு தனிநபராக இருந்தாலும் சரி, அலுவலராக இருந்தாலும் சரி, நம்முடைய இதுலேயே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்முடைய உடல் நலம். அதுதான் நம்ம ஒரு குழந்தை குழந்தையாக கருவாக உருவாகி நம்ம வந்து இறக்கும் வரைக்குமே வந்து எந்த விஷயங்கள் இருக்கோ இல்லையோ நம்முடைய உடல் நலம் அப்படிங்கிறது நம்ம கூட வந்துகிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு இன்னைக்கு நீங்க ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா உங்க ஹெல்த் நல்லா இருந்தா தான் நீங்க ஒரு வேலைக்கு போக முடியும். அது சாதாரண இப்ப கலெக்டர் வேலையா இருந்தாலும் சரி, நிறைய உழைக்கும் மக்கள் வந்து அது ஆட்டோக்காரரா இருக்கட்டும், கூலி வேலை செய்யறவரா இருக்கட்டும், எந்த வேலைக்கு போனாலுமே நம்மளுடைய உடல் நலம் நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம அந்த பணியை வந்து செய்வதற்கு ஏற்ற சூழல் இருக்கும். நம்ம செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறது ஒரு இதுவா இருந்தா கூட அதை முழு திருப்தியோட செய்யக்கூடியது வந்து உடல் நலம். சில விஷயங்கள் இப்ப நம்ம மருத்துவர் சொன்ன மாதிரி மற்ற விஷயங்கள் எல்லாமே கூட இப்ப பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், பொருள் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், அந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு இல்லைன்னா கூட நம்ம நல்லா முயற்சிகள் எடுத்து படிப்பு மூலமாகவோ இல்ல தொழில் மூலமாகவோ எதையாவது வந்து நம்ம சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும், நமக்கு அதற்கான காலமும் இருக்கும். பட் ஆனா இந்த உடல் நலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த டைம்ல அது குழந்தையாக இருந்தாலும் சரி, வயசானவங்களா இருந்தாலும் சரி, குறிப்பா மருத்துவமனை போன்ற இடங்கள்ல நோயாளிகளாகவோ இல்ல அவசர தேவையின் அடிப்படையில உள்நோயாளிகளாகவோ சேருபவர்களா இருக்கட்டும், இன்னும் குறிப்பா சொல்ல போனா நம்மளுடைய மாவட்டத்துல இந்த தாய் சேய் நலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாராமீட்டர்னு சொல்லுவாங்க. நம்ம மா மாநிலத்திலேயே பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகள்ல முன்னணியில இருந்தாலுமே கூட இந்த தாய் சேய் நலம் அப்படிங்கிறது இன்னுமே வந்து நம்ம மற்ற மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் சிறிது வந்து பின்தங்கிய நிலையில தான் இருக்கும். அதுக்கு முக்கியமான நிறைய சமூக காரணங்களும் இருக்கு. நம்ம ஏர்லி மேரேஜஸா இருக்கட்டும், நிறைய சைல்டு பர்த் ஆல்சோ அதிகமா இருக்கு. நிறைய வந்து நம்ம கிட்ட அனிமிக் இஷ்யூஸ் இருக்கு மதர்ஸ் கிட்ட. பல்வேறு காரணங்களை வந்து சொன்னாலுமே கூட ஒவ்வொரு மதரையும் இப்ப நான் லிஃப்ட்ல வரும்போது கூட டாக்டர் சூப்பரண்டன்ஸ், நர்ஸ் சூப்பரண்டன்ஸ் இவங்க கிட்ட எல்லார்ட்டையுமே சொல்லிட்டு வந்தது அதுதான். நம்ம ஒரு உயிரை வந்து நம்மளால அவ்வளவு ஈஸியா வந்து உருவாக்குறதோ வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த உருவான உயிரை உருவாகும் போதே அது எவ்வளவு சவால்களோடு வந்து நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம். மனுஷன் வந்து நம்ம நமக்கெல்லாம் கூட ஏதாவது பிரச்சனை வரும்போது எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது, இல்ல மொத்த பிரச்சனையும் எனக்கு மட்டுமே வருது அப்படிங்கிறத நம்ம யோசிப்போம். நம்ம ஒரு குழந்தை பிறக்கும் போது நீங்க வந்து ஒரு டெலிவரி எல்லாம் அவங்க கூட அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையை வந்து எந்த அளவுக்கு இந்த மண்ணுக்கு கொண்டு வரதுல ஒரு தாயினுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அதற்கு இணையான அளவு மருத்துவ பணியாளர்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா எல்லா இடத்துலயுமே இருக்கும். நாங்கெல்லாம் நாங்க ஃபீல்ட்ல விஹெச்என்ஆ இருக்கட்டும், இங்க இருக்கிற டீன் வரைக்கும் நீங்க யாரை எடுத்துக்கிட்டீங்கனாலுமே எந்த பராமீட்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ இல்லையோ, தாய் சேய் நலம் அப்படின்னா முன்னாடியும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்பயுமே வந்து அனைத்து அரசுடைய மருத்துவத்துறையை சார்ந்த அனைத்து அலுவலர்களா இருக்கட்டும், மருத்துவர்களா இருக்கட்டும், குறிப்பாக ஃபீல்ட் லெவல்ல செய்யக்கூடிய விஹெச்எல்லா இருக்கட்டும், இங்க நீங்க உங்களை எவ்வளவு பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு தெரியல, இந்த நிகழ்ச்சியில அதை ஸ்பெசிபிக்கா சொல்லலாம்னு நினைக்கிறேன். சீமாங் சென்டர் அப்படிங்கிற ஹால் பேரே சீமாங் சென்டர். ஸோ சீமாங் சென்டர் அப்படிங்கிறது இருக்கிறதுலே வந்து அதிநுட்பம் வாய்ந்த, நீங்க ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு டெர்ஷரி கேர்ல போய் பாத்தீங்கன்னா கூட இந்த அளவுக்கு ஒரு நுட்பமான ஃபெசிலிட்டிஸா இருக்கட்டும், இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து ஒரு கேர் எடுத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய மருத்துவ பணியாளர்களாக இருக்கட்டும், செவிலியர்களாக இருக்கட்டும், நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். நான் சில டைம் இவங்களெல்லாம் கூட நீங்க எவ்வளவு பேர் நம்புறீங்கன்னு தெரியல. இப்ப எனக்கு ஏதாவது personally if I have some health இஷ்யூஸோ இல்ல ஃபேமிலியில வந்தாலுமே கூட first preference always I will get from medical college. அந்த டாக்டர் கிட்டயோ ஏதாவது தான் வந்து நம்ம போவோம். ஏன்னா அவர்களுக்கு இப்போ உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், அவர்களுக்கு அவருடைய நுட்பமா இருக்கட்டும், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸா இருக்கட்டும், பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போகக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. பட் இருந்தாலும் நம்மளுடைய மருத்துவர்கள் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப அதுல ஆழ்ந்து வந்து பணியாற்றுறாங்க அப்படிங்கிற அவங்களுடைய சேவையை அங்கீகரிக்கணும் அப்படிங்கிற நிறைய இடத்துல இந்த மாதிரி எந்த இதுனாலும் நானே சில நேரத்துல ஒரு ரெண்டு பேஷண்ட்லாம் ஒரு ஆக்சிடென்ட் ஒரு கேஸ் எங்களோட பிஎல்ஓ ஒருத்தர் ஆயிட்டாங்க. நான் கூட ஃபர்ஸ்ட் நீங்க மெடிக்கல் காலேஜ் அனுப்புங்க டீன் கிட்ட சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்பெஷலா பாருங்கன்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப அதிக சிரத்தை எடுத்து இங்க வரக்கூடிய நோயாளிகளினுடைய வாழ்க்கையில ரொம்ப இந்த மெடிக்கல் காலேஜ் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. அதே அளவுக்கு மெடிக்கல் காலேஜ் இப்ப நாங்க சொன்ன மாதிரி நாங்க ஒரு அரசு அதிகாரியா இருந்தாலும் அவங்க எல்லாருமே அரசு பணியாளர்களா இருந்தாலுமே கூட நாங்கள் எல்லோரும் செய்ய முடியாத சில பணிகளை, சில சேவைகளை, பணிகள் கூட சொல்ல முடியாது, சொல்ல முடியும், சொல்லக்கூடாது. அந்த சேவையை வந்து மனமுவந்து இப்ப யாரையும் வந்து நிறைய டோனர்ஸ் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, தனிநபர்களாக இருந்தாலும் சரி, யாரையும் வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணி யாராவது உங்க ஏங்க நீங்க வாங்க ஆட்டோக்காரர் நீங்க வாங்க இன்னைக்கு வாங்க உங்க கையில இருந்து ஒரு ஒரு யூனிட் ரத்தம் எடுக்கிறோம் அப்படின்னு உங்களை ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு வர முடியாது. அதே போல ஒரு அமைப்பு வந்து தன்னார்வ அமைப்புகள் வந்து நீங்க வந்து ஒவ்வொரு மாசமும் இல்ல ஏதாவது எமர்ஜென்சின்னா அவங்க ஒரு டைரக்டரி எல்லாம் வச்சிருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா உங்க கான்டாக்ட் நம்பர் ஒவ்வொரு பிளட் குரூப் வைஸா ஒரு மொபைல் போனா இருக்கட்டும், வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்பிச்சு கால் பண்ணீங்கன்னா அடுத்த ஒரு மணி நேரத்துல அடுத்த அரை மணி நேரத்துல இங்க வரக்கூடிய அளவுக்கு நிறைய தன்னார்வ அமைப்புகள் வந்து அவங்களோட வாலண்டியர்ஸை ஒரு ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இவங்க யாருக்குமே வந்து நம்ம அரசு ஒரு ஒரு ஆர்டர் போட்டு ஒரு ஆக்ட் போட்டு இன்னைக்கு இந்த வந்து அரசினுடைய உத்தரவின்படி எல்லாரும் வந்து கம்பல்சரியா ரத்த தானம் பண்ணியே ஆகணும், டெய்லி மாசத்துக்கு ஒரு தடவை, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை பண்ணணும் அப்படின்னா நம்ம யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஸோ சில விஷயங்கள் பண்ணும்போது உண்மையாலுமே ஆத்மார்த்தமான ஒரு நமக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷனும் சரி, நீங்கள் எல்லாருமே கண்டிப்பா நிறைய இடங்கள்ல த- அந்த ரத்த தானம் பண்ணும்போதும் சரி, ஏதாவது ஒரு உயிரை வந்து ஏதாவது ஒரு வகையில அது வந்து காப்பாற்றுவதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும் அப்படிங்கறத நம்ம எல்லாருடைய எண்ணமும் ரத்த தானம் கொடுக்கும்போது அந்த இந்த எண்ணமா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களை போன்று நம்ம அடுத்து வரக்கூடிய இளம் தலைமுறையினரா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், அவர்களுக்கும் அந்த ரத்த தானம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்து வரணும். அந்த எண்ணத்தை வந்து ஊக்குவிக்கணும். ஏன்னா நம்ம எதையுமே வந்து ஆர்டர் போட்டு இது பண்ண முடியாது, அதை மோட்டிவேட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் இப்ப நிறைய இதுல நம்ம கேட்கும்போது நீங்க சொன்னீங்கன்னா சொல்லுவாங்க, சில பேர்லாம் எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து கண்டினியூஸா வந்து ரத்த தானம் பண்ற நிறைய அஹ், தன்னார்வலர்கள்லாம் நாங்க போன தடவை ஒரு கூட்டத்திலையும் கூட பார்த்திருந்தோம். அந்த மாதிரி நிறைய பேர் அது ரொம்ப சிரத்தை எடுத்து அஹ், இதுலயும் கூட அதிக முறை ரத்த தானம் கொடுத்தவங்க அப்படிங்கறதெல்லாம் நிறைய ஆர்டிகல்ஸ்லயும் கூட நம்ம மாவட்டத்துல இருந்தே பாக்குறோம். ஸோ இதெல்லாம் பண்ணி இப்ப இந்த நிகழ்ச்சி வந்து எதுக்காக நம்ம வைக்கிறோம் அப்படின்னா, இது வந்து உங்களை அங்கீகரிக்கிறது ஒரு வகையில் இருந்தாலுமே கூட உங்களை போன்று உங்களுடைய இந்த மாதிரி நிறைய சேவையாற்றுறதுக்கு தன்னலம் கருதாது பல்வேறு நபர்கள் தன்னார்வலர்கள் இருக்காங்க அப்படிங்கறத இந்த சமூகத்துக்கும் வந்து சொல்லணும். உங்கள் மூலியமா உங்களை வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடர்னு சொல்லுவாங்க வழக்கமா கார்பரேட் செக்டர்ல. ஸோ ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு காரோ இல்ல ஒரு இது விளம்பரம் விளம்பரப்படுத்தணும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நம்ம டிவியில பேப்பர்ல எல்லாம் பார்ப்போம். ஒரு நல்ல ப- பெரிய பெரிய செலிபிரிட்டி கூட்டிட்டு வந்து ஒரு சினி ஸ்டாரோ ஒரு கிரிக்கெட் ஸ்டாரோ இல்ல ஒரு பெரிய ஆட்கள் யாரையாவது கூட்டிட்டு வந்து அதுக்கு ஒரு விளம்பரம் கொடுப்பாங்க. ஸோ அதை போன்று இந்த ரத்த தானத்தை ஊக்குவிக்கிறதுக்கு நீங்கள் எல்லோரும் தான் எங்களுடைய முக்கியமான விருந்தினர்கள், முக்கிய செலிபிரிட்டிஸ் வந்து நீங்க தான். ஸோ அதனால இந்த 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 செலிபிரிட்டிஸ் எல்லாரையுமே வந்து கூப்பிடு, இன்னைக்கு அவங்க சொன்னாங்க சீஃப் கெஸ்ட் அப்படின்னு. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில சீஃப் கெஸ்ட் நான் இல்ல, எப்பயுமே மேடையில இருந்து வரவங்க தான் சீஃப் கெஸ்டா இருப்பாங்க. பட் இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லோரும் தான் சீஃப் கெஸ்ட். நாங்க வந்து உங்களை கௌரவிக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். அதனால பெரிய ஒரு மனமும் சரி, அதை எடுத்துட்டு போறது ஏதோ ஒரு தடவை பேருக்காக ஒரு சர்டிபிகேட்டுக்காக பண்றது அப்படிங்கிறது இல்லாம அது ஒரு இயக்கமா, ஒரு மூவ்மெண்ட், பப்ளிக் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, பீப்புள்ஸ் மூவ்மெண்ட் மாதிரி அதை கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறது உண்மையாலுமே இந்த மாவட்டத்துக்கும் சரி, இந்த சமூகத்துக்கும் சரி நீங்கள் அளித்து வரக்கூடிய பங்களிப்பு உண்மையிலுமே அளப்பரியது. அதற்கு வெறும் நன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தையோடு சொன்னால் வந்து அதற்கான பலனை வந்து நாங்களும் பெற முடியாது. உங்களுடைய சேவை கட்டாயம் வந்து இப்ப நீங்க இத்தனை வருடமா எவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த சேவை உங்கள் என்ன சொல்ல உங்களுக்கும் சரி, உங்கள் குடும்பத்தினருக்கும் சரி, குறிப்பாக நீங்கள் இந்த சமூகத்திற்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக விளங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்ற சிறிய கருத்தை சொல்லிக்கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய சேவைக்கும் அர்ப்பணிக்கும் எத்தனை முறை நாங்கள் நன்றி கூறினாலும் அது அதற்கு ஈடாகாது. இருந்தாலுமே தமிழுடைய மரபில் நன்றி அப்படிங்கிறது ஒரு கலாச்சாரமாக நம்முடைய ஒரு உண- உணர்வாக நம்மளோடு ஒருங்கிணைந்திருக்கிறது. ஸோ மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாகவும் சரி, திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய பொதுமக்களின் சார்பாகவும் சரி, திண்டுக்கல் ஆட்சியர் என்ற முறையில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இருகரம் கூப்பி என்னுடைய நன்றி சொல்கிறேன்.
உங்களுடைய பணிகள், உங்களுடைய சேவைகள் மேன்மேலும் சிறப்பாக தொடர்ந்து உங்களுக்கும் சரி, நம்முடைய மாவட்டத்திற்கும் சரி, குறிப்பாக இந்த சமூகத்திற்கும் ஏதாவது ஒரு வகையில் பங்களிப்பை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, நம்முடைய பிறப்பு என்பது ஒரு சாதாரண சம்பவமாக இருந்திருக்கலாம், நம்முடைய இறப்பு என்பது ஒரு சரித்திரமாக சாதனை புத்தகத்தில் இடம்பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த மாபெரும் வாய்ப்புக்கு நன்றி கூறி எனது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களிடம்
உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன்.
விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன்.
ஒருவருக்கு பாகுபாடும் இன்றி எந்த உயிர் இழப்பும் ஏற்படாது இருக்க தன்னார்வமாக இரத்த தானம் செய்வேன் என உறுதியளிக்கிறேன்.
எந்தவித நோக்கமும் பாகுபாடும் இன்றி எந்த உயிரிழப்பும் ஏற்படாது இருக்க தன்னார்வமாக இரத்த தானம் செய்வேன் என உறுதியளிக்கிறேன்.
நன்றி.
சரி, நான் வரும்போது வாங்கிட்டு வரேண்ணா. ஆ சரிங்கண்ணா, ஓகே, வாங்கிட்டு வந்துடுறேண்ணா.
அடுத்து ஜிடிஎன் கல்லூரி திண்டுக்கல். அடுத்து நாகா மில்ஸ் வேடசந்தூர். அடுத்து கொங்கு நாடு. அடுத்து பாரதி அறக்கட்டளை திண்டுக்கல்.